உலகம் முழுவதும் போற்றப்படுகின்ற ஒரு சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் அந்தஸ்திலே குறைவானவரா? பணத்திற்கு குறைவா? புகழ்ச்சிக்கு குறைவா? எல்லாம் இருக்கிறது. வயதும் 20 வயது கூட இருக்கிறது. இருந்தாலும் கூட யோகி ஆதித்யநாத்துடைய காலில் விழ வேண்டும் என்பதுதான் அந்த கலாச்சாரம் என்பது, அந்த சித்தாந்தம் என்பது. யாராக இருந்தாலும் எங்களுடைய காலிலே விழுந்துதான் நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் எவ்வளவு உயரிய இடத்திற்கு சென்றாலும் சரி, எங்கள் காலில் விழாமல் வாழ முடியாது என்று அந்த சித்தாந்தம் சொல்லுகின்ற காரணத்தினால்தான் நாங்கள் அதை எதிர்க்கிறோம். வேற எந்த நோக்கமும் எங்களுக்கு இல்லை. ஆனால் இஸ்லாத்தை சொல்லுகிற பொழுது நீங்கள் காட்டு மிராண்டி மார்க்கம் என்று சொல்லுகிறீர்கள். அந்த காட்டு மிராண்டி மார்க்கம் என்று நீங்கள் சொல்லுகின்ற மார்க்கத்திலே ஒரு சாதாரண முஸ்லீமை மிக பெரும் கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய ஒரு நபருடைய காலிலே விழுந்தால் உனக்கு இந்த உலகத்திலே மிகப்பெரிய சொத்து, சுகம், புகழ் கிடைக்கும் என்று சொல்லி பாருங்கள். அந்த சாதாரண முஸ்லீம் ஒருவருடைய காலிலே விழமாட்டார். அதுதான் அவர்கள் எங்களை எதிர்ப்பதற்கான காரணம். ஆகவே இஸ்லாம் எதற்கு வளர்கிறது என்று சொன்னால், எத்தனை உயரிய நோக்கங்களோடு மனிதர்கள் இருந்தாலும், மிகப்பெரிய விஞ்ஞானம் வளர்ந்தாலும், அந்த கற்கால மனிதராக தான் ஒரு சித்தாந்தம் மனித சமூகத்தை அடிமைப்படுத்த நாடுகிறது, நினைக்கிறது. அதற்காக தான் இஸ்லாத்தை சாறை சாறையாக மக்கள் ஏற்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனம். திரு ரஜினிகாந்தினுடைய நிகழ்விலிருந்து நீங்கள் படிப்பினை பெறுங்கள். சில நாட்களுக்கு முன்னால் தான் அவர் மிக நேர்த்தியாக பேசினார். அதற்கு பதிலாக தான் இன்றைக்கு காலிலே விழ வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் அந்த ஏகாதிபத்திய பாசிச சித்தாந்தம், RSS சித்தாந்தம் என்பதனை புரிந்து கொள்ள.